அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க குஃப்தா பிரியாணி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு என்ன பொருள்லாம் தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ வந்து 2 கிலோக்கு பிரியாணி செய்கிறேங்க. கெஸ்ட்டுங்களாம் வராங்க, நான் கூட செய்கிறேன். வந்து 50 கிராம் நெய் சேர்த்துருக்கேங்க. 150 கிராம் ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ ஆனியன் வந்து அரை கிலோ வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலர் ஆன பிறகு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து தக்காளி அரை கிலோவும் கேப்சிகம் ஒரு கேப்சிகமாக போட்டு நல்லா அதையும் ஃப்ரை பண்ணிக்கிறேன். பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அன்னாசி முக்கெல்லாம் போட்டிருக்கேன். குஃப்தா பாருங்கள், நான் முதல் நாளே நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன சின்ன இதாக உருட்டி பால் மாதிரி உருட்டி வச்சுக்கணுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி செஞ்சாக்கா அது வந்து ரொம்ப நேரம் ஆகும். அதனால் முதல் நாளே நான் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டுருவேன் ஃப்ரிட்ஜில். இந்த குஃப்தா வீடியோ விளக்கமாக நான் வந்து குஃப்தா குழம்பு செய்கிறத பற்றி நான் காமிச்சிருக்கேன். அதையும் பாருங்கள், அது தெரியும் எப்படி அரைக்கிறேன்ட்டு. இப்போ மசாலா சாமான் பார்த்துடலாம். மிளகாத்தூள் 2 மேஜை கரண்டி போட்டிருக்கேன். மிளகுத்தூள் 1 மேஜை கரண்டி, ஜீரகத்தூள் 1 மேஜை கரண்டி, கரம் மசாலா தூள் 1 மேஜை கரண்டி போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயமும் அரை கிலோ சேர்த்துருக்குறேங்க. தக்காளியை முதல்ல நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். பாதி இது எடுத்து வச்சுருக்கேன், பாதி இது இந்த குழம்போடு சேர்த்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு 100 கிராம் இருக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்த்தது 100 கிராம் இருக்கும். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் கூட சேர்ந்ததால கூட போட்டிருக்கிறேன். நீங்கள் கம்மியாக செஞ்சாங்க கம்மியாக சேர்த்துக்குங்க எல்லாமே. குஃப்தா பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தஞ்சாவூர் ரொம்ப ஸ்பெஷலுங்க இது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குஃப்தா நம்ம வந்து செஞ்சு அதை ஊட்டி வைக்கிறது தாங்க நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். மற்றதெல்லாம் ஈஸி தாங்க இது. அதனால தான் நான் முதல் நாளே செஞ்சு வச்சுருவேன். என் தஞ்சாவூர் பக்கம்லாம் ரொம்ப ஸ்பெஷலுங்க இது. அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள். பிரியாணி கேப்சிகம் போடுங்க, பச்சை மிளகாடா இது நல்லா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். மல்லி ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கிறேன். பாதி இது போட்டு பாதி தம்மில் போடணும். இஞ்சி பூண்டு சேர்த்ததுனால அடியில் பிடிக்குங்க, கருகி போயிடும். அதனால் அடிக்கடி நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நான் குஃப்தா எப்படி அரைக்கிறதுன்னு டீட்டெயிலாக நான் ஒரு குழம்பு குஃப்தா குழம்பு கறி செஞ்சுருக்கிறேங்க. அதில் காமிச்சிருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதில் தான் நல்லா விளக்கமாக போட்டிருக்கேன். குஃப்தா எப்படி அரைக்கணும், மட்டன் எப்படி வாங்கணும் அப்படின்லாம் காமிச்சிருக்கேன். அதையும் பாருங்கள்.
நான் மட்டன் சேர்க்காம குப்தா பிரியாணி செய்ய மாட்டேங்க. கொஞ்சமாக நான் மட்டன் சேர்த்துக்குவேன். நான் குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டுலாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மட்டன் கொஞ்சம் சேர்த்தா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கறி பிரியாணிக்கு நிறையா நம்ம கறி போடுவோம். இப்போ வந்து குப்தா பிரியாணிக்காக கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. 10 நிமிஷம் ஆச்சு. இதில் உள்ள நான் வந்து என்ன செய்ய போகிறேன், இப்போ இதில் உள்ள குஃப்தாவே மட்டன்லாம் எடுத்துக்க போகிறேன். எடுத்துக்கிட்டு தான் நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. நான் வந்து வடித்து கொட்டலைங்க. இப்படியே இதுலேயே நான் வந்து கிரேவி கொஞ்சம் இருக்கும், அதுலேயே நான் தண்ணி சேர்த்து நான் வந்து பிரியாணி செஞ்சுருவேன். வடித்து கொட்டுறதுன்னா ரொம்ப வேலை நம்ம கொள்ளும், நிறைய வேலையாக இருக்கும். அதுக்கு தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். கிரேவி தண்ணி அளவு பார்த்துக்கணும். இப்போ தயிர் சேர்த்துக்கிறேங்க. 2 கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் நிறையா சேர்த்தா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா திக்கான தயிராக இருக்கணும். இப்போ தயிர் சேர்த்ததுனால மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு நான் வந்து இந்த குஃப்தா மட்டன்லாம் எடுத்துக்கிட்டுருவேன். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். இப்போ 2 நிமிஷம் இருந்தால் போதும், கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நான் குஃப்தாலாம் எடுத்துக்கிட்டேன். இப்போ சும்மா கிரேவி தான் இருக்குது, எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நான் தண்ணி வந்து இந்த கிரேவி தண்ணியை நான் வந்து கணக்கில் சேர்த்துக்குவேன். தண்ணி அளக்கும்போது தண்ணியோட அளவோடு சேர்த்துக்கிட்டுருவேன். நான் 24 கேரட் போடுறேங்க இப்போ அரிசி. அதுக்கு வந்து 1க்கு 2 அளவு நமக்கு அரிசி கணக்கு, தண்ணி கணக்கு. இதே வந்து பாஸ்மதி அரிசி இருந்தால் 1க்கு 1.5 நம்ம சேர்த்துக்கணும் தண்ணி அளவு. 24 கொஞ்சம் நல்லா வேகும், அதனால் 2 அளவு எடுத்துக்கணும்.
இப்போ தண்ணி அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணிக்காண்டி உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு தண்ணி கொதிக்க விட்டோங்க. நல்லா கொதிச்ச பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ அரிசி சேர்த்துக்கிறேன். இது ஈஸியான மெத்தடுங்க, வடிக்காமல் நம்ம சேர்த்துக்கிட்டலாம். நான் எப்போதும் இந்த மாதிரி தாங்க நான் பிரியாணி செய்வேன். நான் வடித்து கொட்டவே மாட்டேங்க. அளவு மட்டும் நம்ம கணக்காக பார்த்து நம்ம தண்ணியை சேர்த்துக்கணும். எலுமிச்சம் ஜூஸ் வந்து நான் 4 பழத்துக்குள்ள ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 10 பாதாம் 10 முந்திரி வந்து ஊற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாதாம் முந்திரிலாம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க பிரியாணி. தம்பு ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனையும் குஃப்தாவையும் இப்போ சேர்த்துக்கிறேன். எதுக்கு நான் மட்டன் குஃப்தா எடுத்து வச்சுக்கிறேன்னா, அந்த தண்ணியிலே நம்ம தண்ணியில் கலந்தாக்கா அதோட டேஸ்ட்டு போயிடுங்க. கடைசியில் அந்த பிரண்டு வர டயத்தில் போட்டால் நல்லா அதோட ஜூஸ்லாம் ஏறி நல்லா இருந்திருக்கும். குஃப்தா மட்டன் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். லாஸ்ட்டாக உப்பெல்லாம் செக் பண்ணிக்கணும் கரெக்டாக இருக்காண்டு. எப்படி பாருங்கள், குஃப்தா முத்து முத்தாக கிடக்கிறது பார்த்தாவே அழகாக இருக்கும். நம்ம அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க, இல்லாட்டி அடியில் கருகி போயிடும். அவ்வளோ தாங்க, தம் போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருந்த ஆனியனை இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
நல்லா சிம்மில் வச்சிடணும் இப்போ அடுப்பை. மல்லி இலை புதினா இலையும் இப்போ சேர்த்துக்கிறேன். தம்மில் வந்து நம்ம 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணுங்க, திறக்கக்கூடாது. திறக்காமல் 10 நிமிஷம் அப்படியே இருக்கணும். 10 நிமிஷம் சொல்லி பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பாருங்கள். மணமே அவ்வளோ நல்லா இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. என் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.